Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, கருப்பு கவுனி அரிசி வச்சு இட்லி தாங்க செய்ய போகிறோம். நல்லா பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக இந்த அளவில் நீங்கள் இந்த கருப்பு கவுனியில் இட்லி செஞ்சிங்கன்னா சூப்பராக பஞ்சு போல் வரும். அது எந்தெந்த அளவுனா, ஒரு நானூறு கிராம் அளவு, கால்படி அளவு நான் வந்து கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கிட்டேன். ஒரு இரநூறு கிராம் ரேஷன் பச்சரிசி தான் போட்டுக்கிட்டேன். அறநூறு கிராம் மொத்தம் ஆக மொத்தம் இது அறநூறு கிராம் அரிசிக்கு ஐம்பது கிராம் தான் உளுந்து. இதுக்கு உளுந்து ரொம்ப தேவைப்படாது, அதனால ஐம்பது கிராம் அளவு போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. இது குறைஞ்சது ஒரு எட்டு ஹவர்ஸ் எயிட் ஹவர்ஸ் வந்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம நைட்டு சுடுறோம்னா காலையில் வெள்ளனமாகவே நைட்டே ஊற வச்சு காலையில் அரைச்சிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் வந்து நைட்டு சுடுறதுக்கு தான் வந்து ஊற வச்சுருந்தேன். ஒரு எட் எயிட் ஹவர்ஸ் வந்து நான் நல்லா ஊறிடுச்சு. நல்லா ஒரு ரெண்டு டைம் வந்து நல்லா கழுவிக்கோங்க. ரெண்டு டைம் மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவி எடுத்துட்டு ஒரு நம்ம எட்டு மணி நேரம் நம்ம ஊற வச்சுட்டு நம்ம கிரைண்டரோ அல்லது மிக்சி ஜார்லேயோ அரைச்சி எடுத்துக்கலாம். இது ரொம்ப அதிக சத்து உள்ளது இந்த கருப்பு கவுனி அரிசி. இது இந்த நீரிழிவு நோய் உள்ளவங்களுக்கும் சர்க்கரை உள்ளவங்களுக்கும் சரி, அது மாதிரி வெயிட் ரொம்ப உள்ளவங்களுக்கும் சரி, இது ரெகுலராக எடுத்துக்கிட்டாங்கன்னா டெய்லி வந்து ஒரு வேளை சாப்பிட்டாங்கனாவே வந்து ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். வெயிட் லாஸும் ஆகும். அது மாதிரி சர்க்கரை அளவையும் நம்மளுக்கு வந்து கட்டுப்படுத்தும். நூறு சதவீதம் வந்து எடை இழப்பு கண்டிப்பாக வரும். கஞ்சியாவோ அல்லது சாதமாவோ அல்லது தோசை இட்லியாவோ செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். இதை நான் மிக்சி ஜாரில் தான் அடித்து எடுத்துக்கிட்டேன். நல்லாவே ஊறிடுச்சு பாருங்கள். இதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் நம்ம நல்லா ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. தோசையாக இருந்தாலும் கரெக்டாக வரும், இட்லியாக இருந்தாலும் கரெக்டாக வரும். நம்ம இந்த ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா இதே மாதிரி நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்குவோம். நான் அரைச்சி எடுத்துட்டேன். மிக்சி ஜாரில் தான் அரைச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். தண்ணியாகவே நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப கெட்டியாலாம் இருக்கணும்னு இது இல்லை, நல்லா பந்து போலவே வரும். இது இது குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரம் அளவு வச்சுருங்க. அப்படியே ஆறு மணி நேரம் அளவு வச்சுருங்க. அப்படியே அப்படியே நான் மூடி போட்டு ஒரு ஆறு மணி நேரம் சென்று பாருங்கள். நைட்டு தான் அது ஊற்றுறதுக்கு தான் எடுத்தேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த இட்லி தான். நைட்டு பாருங்கள், நல்லாவே நம்மளுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு. இதை சும்மா நம்ம இப்போ கலக்கிட்டு நம்ம வந்து நம்ம அரைக்க வே அது சுட வேண்டியது தான். ரவை பதத்துக்கு தான் அதை அரைக்கணும். வேறு எதுவுமே கலக்க வேணாம். சோட்டா மாவும் மற்றபடி எதுவுமே கலக்க வேணாம். நம்ம பாருங்கள் எந்த பதத்துக்கு மாவு இருக்குன்னு.
இதை அப்படியே நம்ம வந்து கலக்கி எடுத்துக்குவோம். கலக்கி எடுத்து நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் நம்ம ஊற்ற வேண்டியது தான். நல்லா நம்மளுக்கு எப்போவுமே நம்ம இட்லி ஊற்றுனோம்னா நல்லா இட்லி தண்ணியில் தண்ணி வந்து நல்லா ஃபஸ்ட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. கொதிக்க விட்டிங்கன்னா தான் வந்து இட்லி நம்ம இட்லி மாவு அரிசியில் நம்ம செய்கிற இட்லியாக இருந்தாலும் சரி, எந்த இதில் செஞ்சாலும் சரி, நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வரும். உப்பு நான் போட்டு பிணையலை, இப்போ தான் நான் உப்பு போட்டு கலக்கிக்கிறேன். அதையும் போட்டாச்சு. அந்த தண்ணி நல்லா கொதி வந்துச்சுன்னா நம்மளுக்கு இட்லி எப்போவுமே சாஃப்டாக வரும். நம்ம தண்ணி கொதிக்காமல் வச்சோம்னா இட்லி கல் போல் தான் எப்போவுமே இருக்கும். அது ஒரு சின்ன மெத்தடு தான், அது ஒரு டிப்ஸுன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம இப்போ ஊற்ற வேண்டியது தான் இட்லி. இட்லி எப்போவும் நம்ம வேறு நேரம்தான் வருது, ரொம்ப இதாலாம் வேகலை. அதே அளவு தான் நம்ம இட்லி எப்படி நம்ம அவிக்கிறோமோ அதே மாதிரி நம்ம அவிச்சு எடுக்க வேண்டியது தான். ஆனால் ஒரு டேஸ்ட்டும் மாறலாம் கிடையாது. நம்ம அரிசி இட்லி மாதிரி தான் நல்லா ஒரு இதாகவும் நல்லா சாஃப்டாகவும் இட்லி சாப்பிட்றதுக்கு நல்லா மிருதுவாகவும் நல்லாவே இருந்தது இந்த கருப்பு கவுனில் செஞ்ச இட்லி. நான் தோசை சுட்டிருக்கேன், ஆனால் இட்லி இந்த டைம் தான் செஞ்சுருக்கேன். சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுவோன்ட்டு தான் இந்த வீடியோவை நான் எடுத்தேன். மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. நல்லா பொசு பொசுன்னு நல்லா நல்லா சூப்பராக பஞ்சு போல் சூப்பரான சுவையான கருப்பு கவுனி அரிசியில் இட்லி. இதே மாதிரி நீங்களும் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் தெரிவிங்க எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா ஒரு வித்தியாசமுமே இல்லை. இதுக்கு கார சட்னி, பொட்டுக்கடலை சட்னி, சாம்பார் எது வேணாலும் நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். அந்த கலர் தான் சேஞ்சஸ் வருதே ஒழிஞ்சு இட்லி மாதிரி தான் இருக்கும். ஆனால் சத்துக்கள் நிறைந்த கருப்பு கவுனி அரிசியில் இட்லி சின்ன குழந்தைகளுக்கும் இதை நம்ம ஊட்டலாம். ஒன்றும் ஒன்று எதுவும் இது கிடையாது. நம்மளுக்கு சூப்பரான சுவையான ரெ இட்லி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். Bye bye friends.